ஐயாவை மதிப்பு செய்யும் விதமாக சுந்தரராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நான் ஏன் சுந்தரராஜ ஐயாவை கூப்பிட்டேன் அப்படின்னா, கரூர் கருத்தரங்களை நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஐயா சொன்னாங்க, என்னுடைய ஒவ்வொரு இதையும் சாமிஜி ஐயாவும் அவருடைய குடும்பத்தாரும் அஞ்சு நோட்டு எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஐயா வந்து எனக்கு பதிவு பண்ணாங்க.
அவர் சொன்னதுதான்.
அப்போ அவங்க கையால் அவங்கள மதிப்பு செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஐயா வந்து இந்த இடத்துல நாங்கள்
ஐயா அவர்கள் வந்து நான் டிப்ளமோ astrology காமராஜர் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது ஐயா அங்கே வந்திருந்தார். அப்போ அவர்கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் வாங்க, அவர் கொடுத்த ஆசீர்வாதம் என்னை இந்த அளவுக்கு உயர்வடைய வச்சிருக்குது. இன்றைக்கி அவருக்கு பக்கத்திலே மேடையில் நிற்கிற அளவுக்கு உயர்வடைய வைக்கிறதுன்னா அவருடைய ஆசீர்வாதம் தான் அதுக்கு ஒரு காரணம். அப்போ வந்து பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்துருக்குறாருன்னு அதில் அர்த்தம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க ஐயா, வாங்க, சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதே போல் நம்ம சாமிஜி ஐயா எங்கு சென்றாலும் சரி, வெங்கடேசன் ஐயா வந்து அவரை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வரக்கூடிய தேரோட்டி போல் எந்த ஒரு நிகழ்வுலையும் ஒரு சின்ன சலனம் கூட காட்ட மாட்டார். எவ்வளோ ஒரு ஒரு டென்ஷனாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதாக இருந்தாலுமே ஒரு எந்த ஒரு ரியாக்ஷனுமே அவர்கிட்ட இருக்காது. நம்ம தான் டென்ஷன் ஆகும் இதாகும். ஆனால் அவர் வந்து ரொம்ப பொறுமையாக, ரொம்ப யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நபர். அவரே எங்கள் மேடையிலே மதிப்பு செய்ய விரும்பி அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா. ஐயா அவர்களை மதிப்பு செய்ய ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் ஐயா அவர்களுக்கு ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் மதிப்பு செய்வார்கள்.
ஏன்னா அவர் தான் மெயின்.
அவர்தான். நன்றி. அடுத்தபடியாக.